வணக்கம். இந்த வீடியோவில் எனக்கு ஒரு நேயர் லிங்க் அனுப்பிச்சி வச்சுருந்தார். சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணியும் கேட்டார், பட்டு புடவை கட்டிக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கார். அது இப்போ நான் என் கருத்தை சொல்கிற மாதிரி அவர் கருத்தை அவர் சொல்லலாம், அது அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறார். அதனால் அதை குறை சொல்லக்கூடாது. ஒருவேளை இருக்கலாம் போல் இருக்குது. நாங்கள் அதை பிலீவ் பண்ணுறதில்ல. நம்ம சொல்லணுன்னா நிறைய சாஸ்திரங்கள்லாம் இருக்குது, சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ண முடியாது. நம்ம எதை எடுத்துக்கணுமோ அதை தான் எடுத்துக்கணும். வாசக்காலுக்கு வைக்கிறோன்னா, வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறோன்னா, கதவு வாசக்கால் அது எந்த மரத்தில் பண்ணணும், ஒரே மரமாக இருக்கணும். அதில் மரம் பார்க்குறதுக்கே ஒரு சாஸ்திரம் இருக்குது. அது எந்த நேரத்தில் கட் பண்ணி எடுக்கணும், 4 பக்கம் ஃப்ரேம், டோர் ஃப்ரேம் ஒரே மரத்தில் ஆனதாக இருக்கணும். அது என்றைக்கு கட் பண்ணி எடுக்கணுன்றதெல்லாம் இருக்குது கணக்கு. இல்லைன்னா விருட்ச தோஷம் வரும்லாம் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி நிறைய இருக்குது விஷயங்கள். அதனால் முடிஞ்சதை நம்ம இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்போ பட்டு புடவை பாயிண்ட்டை பார்க்கலாம். அது எனக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்படிலாம் அவர் சொன்ன தப்பு, இப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்கார் ஏதோ, அதை நம்ம சொல்லக்கூடாது. இப்போ மணி பர்ஸ் வச்சுக்கிறோம், பெல்ட்டு கட்டிக்கிறோம், செருப்பு போட்டுக்கிறோம், லெதர் ஆடு மாடு தோல்லேருந்து தான் வருது. அது எப்படி காரில் போகிறோம், எவ்வளோ ஜீவராசிகள் டயரில் மாட்டின்ட்டு போயிடுறது, ஈயர்மேருந்து எவ்வளோ போகிறது, அதெல்லாம் என்ன பண்ணுறது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் ஒரு இடம் பார்க்க போகிறேன். ரொம்ப வசதியானவர் அவர். அவர் ஃபேமஸ் இந்த சிக்கன் ஷாப் வச்சுருக்கார். அவர் வீடெல்லாம் பார்த்துட்டு காரில் கூட்டின்னு வந்துட்டு அவர் கடைக்கு என்னை கூட்டும் போகல, ரோடு ஓரமாக காரை நிறுத்திட்டு எனக்கு பைசா எடுத்து வந்து கொடுக்குறார். அவர் கல்லாப்பட்டியிலேருந்து எடுத்து வந்து தரார். அவர் வச்சுருக்கிறது சிக்கன் ஷாப். இப்போ அந்த பணம் தான் நம்ம வாங்கிட்டு வரோம். நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? இடம் பார்த்து பிளான் போட்டு கொடுங்கன்னு கேட்குறார் கன்சல்ட்டிங். நான் உங்களுக்கு பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அதனால் இதெல்லாம் போட்டு நம்ம குழப்பிக்க வேண்டாம். தாராளமாக பட்டு புடவை வச்சுக்கலாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒரு ஒரு விஷயத்துக்கும் ரூட் காசுன்னு பார்த்தா நாம தான் காரணமாக இருப்போம். எந்த மாதிரி கலர் ஷர்ட் போட்டுக்கணும், கட்டம் போட்டது இருக்கலாமா, நான் எத்தத்தையோ சொல்கிறேன். இப்போ எனக்கு பிடிச்சது நான் எப்பயும் ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடுவேன். வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிறது, ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிறது. ஃபாரின் போனால் கூட நான் அப்படி தான் அந்த ட்ரெஸ்ஸில் தான் போகிறது. அது எனக்கு சௌகரியம், எனக்கு பிடிச்சிருக்கு. நியூட்ரல் கலர். இந்த கட்டம் போட்டதெல்லாம் வேண்டான்னா எனக்கு அதை பற்றிலாம் தெரியல. என்கிட்ட இதை ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், லிங்க் அனுப்பிச்சி வச்சுருந்தார். அதுக்காக தான் சரி நான் வீடியோவாக போடலாம், இது நல்ல கண்டென்ட்டாக இருக்குது, வீடியோவாக போடலாம், அதனால தான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.